Sargam தொன்னூற்றி நான்கு. சித்திரக்கூடத்தின் அழகு. மலை காடுகளில் மனம் திருப்தியடையும் இயல்புடையவரும் தேவர்கள் போல ஒளி வீசுபவருமான தசரத குமாரர் அந்த மலையில் பல நாட்கள் வசித்த பின்னர் சீதா பிராட்டியை சந்தோஷப்படுத்தவும் தன் மனத்திற்கு ஆனந்தமூட்டவும் விருப்பம் கொண்டு இந்திராணியை இந்திரன் மகிழ்வுறச் செய்வது போல தன் மனைவிக்கு சித்திரக்கூட மலையின் அழகு காட்சிகளை விளக்கி கூறினார். நற்பண்பினாய் மனம் கவரும் அற்புத அழகு வாய்ந்த இந்த மலையை காணும்போது நாட்டிலிருந்து வெளியேறி வந்தது, நண்பர்களுடன் இல்லாதது ஆகியவை என் மனதில் எந்த பாதிப்பையும் உண்டாக்கவில்லை. நங்காய், பல வகையான பறவை கூட்டங்கள் நிறைந்து விளங்கும் இந்த மலையை நன்றாக பார். பல வகையான தாது பொருட்கள் நிரம்பிய மலைச்சிகரங்கள் ஆகாயத்தை பிளந்து கொண்டு நிற்கும் பேரழகை பார். பல வகைப்பட்ட தாதுக்களால் அலங்கரிக்கப்பட்ட உன்னதமான இந்த மலையின் எல்லா பக்கமும் அழகுடன் மிளிர்கிறது. சில இடங்களில் வெள்ளியை போன்ற பிரகாசம், சில இடங்களில் இரத்த சிவப்பு, சில இடங்களில் மஞ்சள் சிவப்பின் கலவை வண்ணம், சில இடங்களில் இந்திரநீல மணியின் ஒளி, புஷ்பராகம், படிகம், தாழம்பூ போன்று சில இடங்கள், தாரகையின் பளிச்சென்ற ஒளியுடன் பாதரசம் போன்று வழிந்தோடும் தாதுக்களை கொண்ட சில பகுதிகள். இந்த மலையில் எண்ணிறந்த பறவை கூட்டங்கள் இருக்கின்றன. பல வகையான விலங்குகளும் புலி, சிறுத்தை, கரடி கூட்டங்களும் இருக்கின்றன. ஆனால் தத்தம் இயல்பான கொடூர குணத்தை துறந்து பிறரை துன்பப்படுத்தாமல் இருப்பதன் மூலம் மலையின் பெருமையை அதிகரிக்கின்றன. இந்த மலை மலர், பழம், நிழல் தரும் மா, நாவல், வேங்கை, வெள்ளலொத்தி, முரளை, பலா, தவம், அழிஞ்சல், பவ்யம், தினிசம், பில்வம், திந்துகம், மூங்கில், கொம்மட்டி, வேம்பு, மாவிலங்கை, இலுப்பை, மஞ்சாடி, இலந்தை, நெல்லி, கடம்பம், பிரம்பு, மருதை, மாதுளை இவை போன்ற அநேக மரங்கள் நிறைந்ததாக அழகை கூட்டுகிறது. சீலத்திருவினளே, மலையின் தாழ்வரைகளில் தன்னால் நேசிக்கப்படும் ஆண் பெண்கள் இருவர் இருவராக காம கேளிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் இந்த கின்னரர்களை பார். வித்யாதரர்களின் கத்திகள் மரக்கிளைகளில் தொங்கவிடப்பட்டிருக்கின்றன. வித்யாதர பெண்கள் விளையாடும் இடங்களில் அவர்களின் சிறந்த ஆடைகள் காணப்படுவதையும் பார். இந்த மலை ஆங்காங்கே பெருகி ஓடி வரும் அருவிகளாலும் பூமியிலிருந்து பீரிட்டு எழும்பும் ஊற்றுக்களாலும் மத நீரை பெருக்கும் மாபெரும் யானை போல தோற்றமளிக்கிறது. குகைகளிலிருந்து வெளியே வரும் காற்று பல வகையான மலர்களின் நறுமணத்தை சுமந்து வந்து நுகர்புலனை திருப்தி செய்விப்பதால் எந்த மனிதனைத்தான் மகிழ்விக்காது. மாசற்றவளே, இந்த இடத்தில் பல ஆண்டுகள் உன்னோடும் லக்ஷ்மணனோடும் வாழ்ந்தாலும் கூட நாட்டிலிருந்து வெளியேறிய சோகம் என்னை வருத்தாது. அழகியவளே, பல வகையான மலர்களும் பழங்களும் மற்றும் விதவிதமான பறவை கூட்டங்களும் விளங்கும் அற்புதமான சிகரங்களை உடைய பேரழகு வாய்ந்த இந்த பிரதேசத்தில் நான் மனமுவந்து ஈடுபட்டிருக்கிறேன். இந்த வனவாசத்தால் என்னால் இரண்டு பயன்கள் அடையப்பட்டுள்ளன. ஒன்று, அறநெறிப்படி தந்தையின் வாக்கை காப்பாற்றியதால் அவர் கடன் தீர்ந்து போனது. இரண்டு, பரதனுக்கு உகந்ததை செய்தது. வைதேகி, சித்திரக்கூடத்தில் என்னோடு கூட மனம், வாக்கு, சரீரங்களை களிப்புறச் செய்யும் பல வகையான காட்சி தோற்றங்களை பார்த்து கொண்டு மகிழ்கிறாய் அல்லவா? தேவி, உன்னுடைய முன்னோர்களும் மற்றுமுள்ள ராஜ ரிஷிகளும் இவ்விதமான வனவாசம் உடலை உகுத்த பிறகு மிக உயர்ந்த நிலையை அடைவிக்கும் சாதனம் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த மலையின் நான்கு புறங்களிலும் உள்ள நூற்றுக்கணக்கான பெரும் பாறைகள் கருமை, மஞ்சள், வெண்மை, செம்மை நிறங்கள் கொண்டதாக ஒளி வீசுகின்றன. உன்னதமான இந்த மலையின் உச்சியில் வளர்ந்துள்ள ஆயிரக்கணக்கான தாவரங்கள் தாமாக ஒளி வீசிக்கொண்டு நெருப்பு ஜுவாலைகள் போல் இரவில் பிரகாசமாக விளங்குகின்றன. பேரழகியே, இந்த மலையில் சில இடங்கள் வீடுகளைப் போல் விளங்குகின்றன, வசிப்பதற்கு ஏற்றவைகளாக இருக்கின்றன. சில இடங்கள் மலர் செடிகள் நிறைந்திருப்பதால் பூஞ்சோலைகள் போல் அழகாக இருக்கின்றன. சில இடங்கள் எந்தவித பயிர் வகைகளும் வளர முடியாத ஒரே பாறையாக இருக்கின்றன. சித்திரக்கூட மலை பூமியை பிளந்து கொண்டு மேலெழுந்தது போல் விளங்குகிறது. சித்திரக்கூடத்தின் இந்த சிகரம் எல்லா பக்கங்களிலும் அழகாக காணப்படுகிறது. கீழாநெல்லி, புன்னை, ஸ்தகரம், பூர்ஜம் ஆகியவை பரப்பப்பட்டு தாமரை இதழ்களால் மூடப்பட்ட தம்பதிகள் உல்லாசமாக இருப்பதற்கேற்ற படுக்கை விரிப்புகளை பார். மாதரசியே, தர்ம பத்னியுடன் சுகம் அனுபவிப்பவர்களால் கசக்கி எறியப்பட்ட தாமரை மாலைகளையும் பல்வகை பழங்களையும் பார். இந்த சித்திரக்கூட மலை குபேரனுடைய தலைநகரையும் இந்திரனின் பட்டணத்தையும் வடக்கு குரு தேசங்களின் சிறப்புகளையும் மிஞ்சி அநேக வகையான கிழங்கு, பழம், நீர் முதலியவைகளுடன் விளங்குகிறது. உயிரினும் மேலான சீதே, பெரியோர்கள் சென்ற வழியில் எனக்குரிய விதி நியமங்களை ஒழுங்காக கடைபிடித்து சிற்றன்னையால் நியமிக்கப்பட்டுள்ள பதினான்கு ஆண்டு காலத்தை உன்னோடும் லக்ஷ்மணனோடும் கழிந்து விட்டேனானால் பரம்பரையாக வந்த தர்மத்தை அனுஷ்டித்த நற்பயனை பெறுவேன். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் தொன்னூற்றி நான்காவது சர்க்கம் முற்றிற்று.